தீவினை அச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். தீவினை என்னும் செருக்கு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலன் ஆகும் மற்றும் பெயர்த்து. தீப்பாலதான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். என்னை பகை உற்றாரும் உய்வர் வினை பகை வீயாது பின் சென்றடும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. தன்னைத்தான் காதலன் ஆயின் எனை தோன்றும் துன்னற்க தீவினை பால் அருங்கேடன் என்பது அறிக. மருங்கு ஓடி தீவினை செய்யான் எனின்.
கொடியவர் தீச்செயலுக்கு அஞ்சிடார், நல்லவர் அஞ்சுவர். தீச்செயல்கள் தீயினும் கொடியவை, தீயினும் அதற்கு அஞ்ச வேண்டும். துன்பம் செய்பவர்க்கும் துன்பம் செய்யாமையே அறிவுடைமையாகும். மறந்தும் பிறர்க்கு கேடு நினைப்பவரை கேடு தானே வந்து சேரும். வறுமையை நீக்கிக் கொள்ள பிறருக்கு தீங்கு செய்யின் மேலும் வறுமை வரும்.
துன்பத்தை விரும்பாதவன் பிறருக்கு தீங்கு செய்யாதிருக்க வேண்டும். பெரும் பிழை செய்தாரும் தப்புவர், தீச்செயல் செய்தோர் தப்பாது கெடுவர். நிழல் தன் அடியின் கீழ் தங்குதல் போல தீமையர் தீச்செயலால் தீவர். நன்மையை விரும்புபவன் எத்தீமையையும் பிறர்க்குச் செய்யக்கூடாது. எவர்க்கும் எத்தீங்கும் செய்யாதவன் எவ்வகை துன்பத்திற்கும் ஆளாகான்.